ஒரு மனிதன் எந்த ஒரு நிலையிலும் தொழுதாக வேண்டும் நோய்வாய்ப்பு பயணத்தில் இருக்கிறாரா தொழுதாகணும் திருமண சபையில் இருக்கிறாரா தொழுதாக வேண்டும் ஒரு மௌத்த ஜனாதாவுடைய கூட்டத்தில் இருக்கிறார் தொழுதாக வேண்டும் எந்த ஒரு நிலையிலும் தொழுகை விடக்கூடிய அனுமதி கிடையாது நம்மிடத்தில் தர்கா கிடையாது தாயத்து கிடையாது சூனிய நம்பிக்கை கிடையாது இப்படி எல்லாம் வாழக்கூடிய நாம தொழவில்லை என்று சொன்னாலும் அல்ல நாளை மறுமையில் எனக்கு சுரத்தை தந்து விடுவான் என்கின்ற ஆசை ஒரு மனிதனுக்கு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள் தௌஹீதை ஏற்றுக்கொண்டாலும் சரி இணை வைப்பு இல்லை என்றாலும் சரி தர்காவுக்கு செல்லவில்லை தாயத்து அணியவில்லை சூனியத்தில் ஆற்றல் இருக்கின்றது என்று நம்பவில்லை செயல்களை நாம் செய்தாலும் நன்மையை இந்த உலகத்தில் அதிக அதிகமாக நாம் செய்தாலும் தான தர்மங்கள் நோன்பைக்கக்கூடிய கடமை அஜ் என்கின்ற கடமை ஜகாத்தென்கின்ற கிழமை இத்தகைய கடமைகள் செய்தாலும் நன்மைத்திலே இந்த தொழுகை இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையுடைய நிலை என்ன யோசிச்சு பாப்பேன் அல்லாஹ் அப்துல்லாவி நாளை மருமையில கேட்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகைதானேங்க அஸ்ஸாமு அலைக்கும் பேரன்பிற்கும் மரியாதைக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களடியார்களே அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாவுடைய மார்க்கமான இந்த தீனுல் இஸ்லாத்தை நாம் எல்லாம் அறிந்து கொண்டு எதை நாம் அறிந்து கொண்டோமோ அந்த மார்க்கத்தை அந்த கொள்கையை நம்முடைய வாழ்வில் நாம் ஏற்றுக்கொண்டு நாம் ஏற்றுக்கொண்ட இந்த கொள்கையோடு இந்த துனியாவிலே முஸ்லிம்களாக நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இவ்வாறு வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் எவ்வாறு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் நாம் எவ்வாறு இந்த உலகத்தில் செயல்பட வேண்டும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்கின்ற இந்த பாடத்தை அல்லாஹு தன்னுடைய திருமறை குஹானில் நமக்கு வழங்கியிருக்கின்றான் அல்லாஹு அபுல்லாலும் வழங்கக்கூடிய இந்த பாடத்தை எவ்வாறு இந்த உலகத்தில் நடைமுறைப்படுத்துவது நபிகநாயகம் சொல்லாஹி வசல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே இந்த துனியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்றைய காலகட்டத்தில் நபி அவர்கள் இறைவன் சொல்லக்கூடிய அத்துணை செயல்களையும் தன்னுடைய வாழ்வில் கடைபிடித்து நமக்கு பாடமாக நமக்கு உலகத்தில் வழங்கியிருக்கிறார்கள் அப்படி வழங்கக்கூடிய அந்த பாடங்களை அனைத்தையும் அறிந்து கொண்டு அனைத்தையும் முழுமையாக தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் திருமறை குரஹான் சொல்லக்கூடிய வாழ்க்கையாகவும் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கையாகவும் அமைத்துக் கொள்ளக்கூடிய கடமை ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இந்த உலகத்தில் இருக்கின்றது ஆனால் இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்கள் அல்லாவுடைய மார்க்கம் எதை சொல்கின்றதோ எதை நபியவர்கள் நமக்கு பாடமாக எடுத்துரைத்தார்களோ இந்த பாடங்களை எல்லாம் அறிந்து கொள்ளாமல் சிலரும் பலரும் அறிந்து கொண்டும் தன்னுடைய வாழ்வில் செய்யக்கூடிய பல்வேறு விதமான செயல்களையும் காரியங்களையும் எவ்வாறு அமைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் இந்த உலகம் போன போக்கிலே தன்னுடைய மனம் சொன்ன போக்கிலே அதன்படிதான் தன்னுடைய வாழ்க்கை அதிகமான முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் அமைத்துக் கொண்டார்களே தவிர திருமலை குரஹான் சொல்லக்கூடிய வாழ்க்கையும் நபிகளால் நமக்கு கொடுத்த பாடத்துக்கேற்ற வாழ்க்கையும் இன்றைக்கு பெரும்பான்மையான முஸ்லிம்கள் மறந்து வாழக்கூடிய நிலைதான் இந்த பார்க்க முடிகின்றது அல்லாஹூர் தன்னுடைய திருமுறை குரானிலே இரண்டாவது அத்தியாயம் சுர மக்களார் இருநூத்தி எட்டாவது வசனத்திலே ஒரு சிறப்பான உபதேசத்தையும் ஒரு மிக சிறந்த ஒரு அழைப்பையும் நமக்கு விடுகின்றான் உலகத்தில் அல்லாவுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் இந்த வசனத்துக்கு ஏற்றவாறு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை நாளை மறுமையுடைய வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையாக அமைந்துவிடும் யா அய்யுல் லதீனா ஆமனூ ஈமான் கொண்டவர்களை இதைத்தான் அவர் மிக முக்கியமாக கவனிக்கணும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யா அய்யுன்னாஸ் என்று சொல்லவில்லை அவன் படைத்த அனைத்து மக்களையும் சேர்த்து இந்த உபதேசம் சொல்லவில்லை யா யுன்னாஸ் என்று சொன்னால் உலகத்தில் உள்ள அனைத்து மக்கள் அவன் எத்தனை மக்களை படைத்தானோ அத்துணை மக்களுக்கும் சேர்த்து சொல்லக்கூடிய உபதேசம் ஆனால் இந்த உபதேசத்தை சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா யா ஐஹு நதீன ஆமனு ஈமான் கொண்டவர்களே யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டார்களோ யார் தவக்கல் வைத்தார்களோ அல்லாஹை ஏற்றுக்கொண்டார்களோ லா இல்லா ஹை அல்லாஹ் மகம்மது ரசூலல்லாவை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த முஸ்லீம்களை பார்த்து அல்லாஹ் ரப்பனால வந்து சொல்கின்றான் ஈமான் கொண்டவர்களே உதுகுலு ஃபிசில்மி காஃபா நீங்க முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள் அல்லாஹ் யாரை பார்த்து சொல்றா இஸ்லாத்தை விரிக்கக்கூடிய இஸ்லாத்தை ஏற்றுக் கொள்ளாத காஃபிர்களை புறக்கணிக்கக்கூடிய இறை மறுப்பாளர்களை அப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்து சொல்லக்கூடிய உபதேசமா அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு சொல்லக்கூடிய அழைப்பாயிரை அல்லாஹு இந்த உபதேசமும் யாருக்கு சொல்கின்றார் என்று சொன்னால் ஈமான் கொண்டவர்கள் அல்லாவுடைய மார்க்கத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ தான் ஒரு முஸ்லீம் என்ற அடையாளத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களை பார்த்து சொல்கின்றான் யாய் உள்ளது ஆமனும் ஈமான் கொண்டவர்களே உது குழு ஃபிசிலுமிகாஃபா முழுமையாக இஸ்லாத்தை நுழைந்து விடுங்கள் அப்போ யோசிச்சு பாருங்களேன் அல்லாவே ஈமான் கொண்டவர்கள்னு சொல்லிட்டான் சொல்லிட்டு மறுபடியும் எங்களையே பார்த்து நீ முழுசா இஸ்லாத்துக்கு வான்னு சொன்ன என்னப்பா அர்த்தம் யோசிப்போம்மா இல்லையா ஏதோ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களை பார்த்து அல்ல சொல்லிவிட்டார் என்று சொன்னால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை இந்த மார்க்கத்தில் முழுமையாக நுழை என்று அழைப்பு விடுகின்றான் என்று நாம நினைச்சுக்கலாம் ஆனால் யார் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் இந்த அழைப்பு விடுகின்றான் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாவுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்வில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள் ஒவ்வொரு அசைவம் தனக்குத்தானே தானே பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளை ஏன் அல்லாவே நமக்கு முழுசா இஸ்லாத்துக்கு வார சொல்றானே முழுமையாக நுழைய சொல்கின்றானே அப்போ நான் இந்த உலகத்தில் லாயிலாக இல்லல்லா ஏற்றுக்கொண்ட நான் அல்லாஹ் சொல்லக்கூடிய அடிப்படையில் ஒரு முழுமையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறனா நம்முடைய செயல்கள் அப்படிப்பட்ட ஒரு செயலாக இந்த உலகத்தில் நான் அமைத்துக் கொண்டேனா என்பதை தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் தன்னுடைய ஒவ்வொரு அசைவும் தமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு நம்மோடு வாழக்கூடிய முஸ்லிம்களிலே பெரும்பான்மையானவர்கள் அல்லாஹரின் எதையெல்லாம் கடமையாக்கினானோ எதையெல்லாம் செய்வதற்கான அனுமதியை வழங்கினாலும் அந்த கடமைகளையும் அனுமதிகளையும் மறந்துவிட்டு உலகம் உலகம் செல்வம் படம் என்று சொல்லி அதற்கு பின்னாலே ஓடக்கூடிய மக்களாக தான் இருக்கின்றார்களே ஒளியே அல்லாவுடைய மார்க்கம் இதை சொல்கின்றது இதையெல்லாம் அல்லாஹ் எனக்கு கடமையாக்கி விட்டானே இந்த உலகத்தில் நான் வாழக்கூடிய கடைசி நொடி வரை இந்த கடமைகளை முழுமையாக கடைபிடிப்பேன் அல்லாவுடைய மார்க்கத்தை கடைபிடிப்பேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு சொற்பத்தில் சொற்பமான விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சற்று யோசிச்சு பாருங்க லாயில் அல்லா அப்படித்தானே சொல்றேன் ஈமான் கொண்டவர்களை சொல்லிவிட்டு அல்லா சொல்லக்கூடிய மனிதர்களை பார்த்து நாம கேட்குறோம் லா இல்லா இல்லல்லாம் ஏற்றுக்கொண்டாச்சு நாம இந்த கலிமாவை வணக்கத்துக்குரியவன் கூறியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்ன அதோடு நம்முடைய கடமை முடிஞ்சிருச்சா அதோடு இந்த உலகத்தில் நாம சொர்க்கவாசிகளாக நாளை மறுமையில் மாறிவிடுவோமா யோசித்து பார்க்கணும் அல்லாஹ் குலா அலுவையின் யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ ஏற்றுக்கொண்ட அந்த மனிதர்களுக்கு ஏற்றுக்கொண்ட அடுத்த நொடியில் இருந்து மேலும் நான்கு கடமைகளை விதித்திருக்கின்றார் கடைபிடிக்கிறோமா அதன் முதல் கடமை என்ன அல்லாவை வணங்கக்கூடிய தொழுகை முதல் கடமையே தொழுகைதான் நாளை வருவையிலே அல்லாஹுடைய முகத்தை பார்த்தவுடனே அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய அந்த விசாரணைகளிலே எந்த செயலை பற்றி எந்த கடமையை பற்றி அல்லாஹ் முதலாவதாக விசாரிப்பானோ அதே விசாரணைக்கான செயலைத்தான் அல்லாஹ் முஸ்லீமாக ஒருவர் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார் என்று சொன்னால் ஏற்றுக்கொண்ட அந்த அடுத்த நொடியிலே தொழுகையை அல்லாஹ் அலுமி கடமையாக்கி விட்டார் அதற்கு பிறகுதான் நோன்பு அதற்கு பிறகு தான் சக்காத்தி அதற்கு பிறகு தான் ஹச்சி இப்படி இருக்கக்கூடிய இந்த கடமைகளில் அல்லாஹ் உறுப்புள்ள அளவில் நமக்கெல்லாம் ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்கா நோன்பு வைக்கக்கூடியவர்களுக்கு பாருங்க அல்லாஹ் அதுல ஒரு சலுகை கொடுத்துருக்கான் என்ன சலுகை ரமலானுடைய மாதத்தில் நோன்பைக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய உடல்நிலை சரியில்லாமல் நோன்பைக்க முடியாமல் ஒரு நிலை ஏற்பட்டால் அந்த நேரத்தை நோன்பு விட்டுவிட்டு அடுத்த ஒரு நேரத்தில் நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒரு சலுகை அல்லாஹ் நமக்கு வளர்ந்திருக்கிறார் அதே போன்று சக்தி இல்லையோ அந்த தகுதி இல்லையோ அவர்களுக்கு சக்காத் கடமை இல்லை ஹஜ் என்கின்ற கடமை உடல் வலிமையும் செல்வமும் இருக்கக்கூடிய அவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் இதை கடமையாக்கினார் செல்வம் இருக்கின்றது உடல் வலிமை இல்லை கட்டாயமா போயாகுமா தேவையில்லை உடல் வலிமை இருக்கின்றது செல்வம் போக முடியல அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றன இல்லை எல்லா எல்லாத்திலையும் ஒரு சலுகை கொடுத்திருக்கிறார் ஆனால் இத்தகைய சலுகை கொடுத்த அல்லாஹ் பிறப்புலாலுமே எதுல சலுகை நமக்கு கொடுக்கல எதுல ஆப்ஷன் நமக்கு கொடுக்கல யோசிச்சு பாருங்களேன் ஐவேளை கடமையாக்கப்பட்ட இந்த தொழுகை அல்ல நமக்கு எந்த ஒரு ஆப்ஷனும் கொடுக்கல விதிவிலக்கே கிடையாது தொழுகை என்கின்ற கடமை ஒரு மனிதன் எந்த ஒரு நிலையிலும் தொழுதாக வேண்டும் நோய்வாய்ப்பற்றிருக்கிறாரா தொழுதாகணும் பயணத்தில் இருக்கிறாரா தொழுதாகணும் திருமண சபையில் இருக்கிறாரா கூட்டத்தில் இருக்கிறார் தொழுகை விடக்கூடிய அனுமதி கிடையாது அப்படிப்பட்ட அந்த தொழுகை இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலே உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கடமையாக்கப்பட்ட தொழுகை இருக்கிறோமா கட்டியோதிச்சு பாருங்களேன் ஜுமாவுடைய நாள் என்று நிரம்பி விளையக்கூடிய அளவிற்கு மக்கள் கூட்டம் கண்களுக்கு பார்க்கிறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது இதே கூட்டம் அடுத்து அசருடைய தொழுகைக்கு இருக்குமா அடுத்து மதுரை உடைய தொழுகைக்கு இருக்குமா அடுத்து இஷாவுடைய தொழுகைக்கு இருக்குமா எதிர்பார்ப்பதே தவறு என்று சொல்லக்கூடிய நிலையில் தான் இன்றைக்கு முஸ்லிம்களும் தொழுகையும் என்று சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுவிட்டது அல்லாஹ் அல்லாஹு ரப்புலால் இது எந்த விதமான சமரசமும் தரவில்லை இரண்டே இரண்டு சாராருக்கு தான் அனுமதி இந்த தொழுகை விட வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் பிறந்த ஒரு மனிதன் சுயநிலை இல்லாமல் எதையும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லாமல் மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு பைத்திய காரணமாக இருக்கலாம் அல்ல அவர்களுக்கு விதிவிலக்கு தொழுகை அவர் தொழ வேண்டும் என்கிற அவசியம் இல்லை விதிவிலக்கு இரண்டாவது யார் குறிப்பிட்ட நேரத்தில் பெண்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கறோம் அவ்வளவுதான் அந்த நேரத்தை தாண்டி அவர்களும் தொழுகை விடக்கூடிய அனுமதி அல்லாஹ் கொடுத்தலையே அப்படிப்பட்ட அந்த தொழுகை இன்றைக்கு நாம கடைபிடிக்கோமா இந்த தொழுகை தொழாமல் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம் லாஹ இல்லாஹ இல்லல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டோம் தௌஹீதை ஏற்றுக்கொண்டோம் நம்மிடத்தில் தர்கா கிடையாது தாயத்து கிடையாது சூனிய நம்பிக்கை கிடையாது இப்படியெல்லாம் வாழக்கூடிய நாம தொழவில்லை என்று சொன்னாலும் அல்ல நாளை மருமையில் அதற்கு தந்து விடுவான் என்கின்ற ஆசை ஒரு மனிதனுக்கு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள் என்றாலும் சரி திரகாவுக்கு செல்லவில்லை தாயை அணியவில்லை சூனியத்தில் ஆற்றல் இருக்கின்றது என்று நம்பவில்லை இத்தகைய செயல்களை நாம் செய்தாலும் நன்மையை இந்த உலகத்தில் அதிகமாக நாம் செய்தாலும் தான தர்மங்கள் நோன் வைக்கக்கூடிய கடமை செய்தாலும் நன்மடத்திலே இந்த தொழுகை இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையுடைய நிலை என்ன யோசிச்சு பார்ப்போம் கேட்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகை தானே எத்தனை நன்மைகளை இந்த உலகத்திலே அள்ளிக்கொண்டு மூட்டை மூட்டையாக கொண்டு சென்றாலும் அல்லாஹ் நம்முடைய முகத்தை பார்த்த உடனே கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன என்னப்பா ஜும்மாவுக்கு தொகுதியா ரெண்டு பிறநாளுக்கு தொழுதியா எப்படியா கேட்க போறா தொழுகையுடைய நிலை என்ன ஒவ்வொரு நாளும் கடமையாக்கப்பட்ட தொழுகையில் நிலைமை தொழாதவர்கள் எல்லா அந்த நேரத்தில் போய் சொல்ல முடியுமா எல்லா தொழுதுட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா நாம சொல்ல நினைச்சாலும் சொல்ல முடியாது அப்படிப்பட்ட ஒரு நிலை நாளை மறுமையில் எல்லாம் உருவாக்கி விடுவார் இதைத்தான் அல்லாவுடைய தூதரவர்கள் தன்னுடைய மக்களுக்கு அதிகமாக உபதேசித்தார்கள் தன்னுடைய வாழ்வில் கடைபிடித்தார்கள் யோசிச்சு பாருங்களேன் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர் அல்லாவுடைய தூதரவர்கள் அப்படி முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலும் வரலாறு சொல்கின்றது இரவு நேரத்தில் அல்லாவுடைய தூதருக்கு கடமையாக்கப்பட்ட அந்த இரவு தொழுகை தொழும் பொழுது தன்னுடைய கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு அல்லாவுடைய தூதரவர்கள் நின்று தொழுவார்கள் அதை ஆயிஷா அவர்கள் சொல்கிறார் இன்னொரு ஹதீசில் நம்ம பார்க்கப்படுகின்றது இரவு முழுவதும் அல்லாவுடைய தூதர் அவர்கள் தொழுகிறார் எப்படி கண்களிலே கண்ணீர் மழுக மழுக அழுது கொண்டே தொழுது கொண்டிருக்கிறார் நபிகளார் எந்த நேரம் வரை காலை ஃபஜருடைய நேரம் வருவதற்கு சற்று நேரம்தான் இருக்கின்றது அதுவரை தொழுது கொண்டிருக்கிறார்கள் சொல்ல பிலால் அலி அல்லா அவர்கள் பாங்கு சொல்வதற்கு பள்ளியை நோக்கி வருகிறார்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வாங்க சொல்லணுமே என்பதற்காக பிலால் அவர்கள் பள்ளியை நோக்கி வரும் பொழுது அன்னை ஆயிஷா அலி இல்லா அவர்கள் அல்லாவுடைய தூதர் அவர்கள் அழுது கொண்டு தொழக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டு வியர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் பிலால் அலி இல்லா அவர்கள் வருகிறார் அன்னை ஆயிஷா அவர்கள் பிலால் அவர்களுக்கு சொல்றாங்க பிலால் அவர்களே அல்லாவுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய இரவு தொழுகையை இரவு ஆரம்பித்தாங்க இப்ப வரைக்கும் முடிக்கல அல்லாவுடைய தூதரத்துல சொல்கிறார் அல்லாவுடைய தூதரே நீங்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர் அல்லாவால் சொர்க்கம் நிச்சயமாக்கப்பட்டவர் யோசிச்சு பாருங்க முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர் அல்லாவால் சொர்க்கம் நிச்சயமாக்கப்பட்டவர் எப்படி இருக்கும் இந்த இரண்டில் அல்லாஹ் ஒன்றை நமக்கு ஒரு பேச்சுக்கு நம்முடைய வாழ்க்கை நம்முடைய செயல்கள் எப்படி இருக்கும் தரையில கால் நிற்குமா ஆகாயத்தில் பறப்போம் யாருக்கெல்லாம் நான் மரியாதை கொடுத்து பேசணுமோ மரியாதையை கொடுக்க மாட்டோம் என்னென்ன கடமைகளை செய்யணுமோ அந்த கடமைகளை செய்ய மாட்டோயே அல்லாமே சொல்லிட்டான் பா சொர்க்கவாசி முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டு சொல்லிட்டான் மம்மதி வந்துடும் இரண்டையும் பெற்ற அல்லாவுடைய தூதரவர்கள் கால் வீங்கக்கூடிய அளவிற்கு கண்ணீர் மழுக மழுக அழுது கொண்டிருக்கிறார் பிலால் அவர்கள் சொல்கிறார்கள் அல்லாவுடைய தூதரே இப்படி கண்ணீர் மழுக மழுக இப்படி தொல வேண்டும் என்ற அவசியம் என்ன என்று சொல்லும் பொழுது அல்லாவுடைய அவர்கள் பிலால் அவர்கள் இதை சொல்லக்கூடிய இந்த வார்த்தை கேட்ட உடனே கோபம் கொள்கிறார் அன்னை ஆயுஷா அவர்கள் சொல்கிறார்கள் அல்லாவுடைய தூதருக்கு கோபம் வந்துவிட்டது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தா சூழாவுடைய கண்ணம் சிவந்து விட்டது சொல்றாங்க தொழக்கூடாதா அதிக அதிகமாக தொழுது அல்லா கொடுக்கக்கூடிய நன்மைகளை நான் முழுமையாக பெறக்கூடாதா யார் சொல்ற இப்படி சொல்லக்கூடிய வாய்ப்பு அல்லாவுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம கொடுத்துருக்குறோமா யோசி பாருங்க பலருடைய வீட்டில் போய் விசாரிச்சோம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய இவருடைய இவரும் தொழுகையுடைய நிலை என்ன அப்படின்னு இப்படி ரிசல்ட் வராது இவர் இப்படி சிரமப்பட்டு தூடுவாரு கஷ்டப்பட்டு தூள்வாரு அப்படின்னு ரிசல்ட் வராது பெரும்பான்மையான மக்களுடைய பதில் என்னவாக இருக்கும் அவரை பற்றி சொல்லக்கூடிய ரிசல்ட் என்னவாக இருக்கும்னு சொன்னா இவரை பற்றிய கேக்குறீங்க வீட்டை சுத்தி அஞ்சு பள்ளி இருக்கு ஆறு பள்ளி இருக்கு காலையில எல்லா பள்ளியிலிருந்து பாங்கு சொல்லுவாங்க அந்த சத்தத்தை கேட்டு வீட்டு தூங்குற சின்ன குழந்தைங்க ஆடு மாடு கோழி பூனை எல்லாமே முழிச்சோம் இவர் மட்டும் முழிக்கவே மாட்டார் தொழுகையே போக மாட்டாருங்க சும்மா பேச்சுதான் இப்படிதான் ரிசல்ட் பெரும்பான்மையான முஸ்லிம்களுடைய நிலை இப்படிதான் இருக்கின்றது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொண்டுதான் நாளை மறுமையில் நாம் சுவரத்திற்கு செல்ல போகின்றோமா இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்களை பார்த்து தான் அல்லாஹ் சொல்கின்றான் உதுகுலுமி காப்பா முழுமையாகவே இஸ்லாத்தில் நுழைந்து லா தத்தவியல் ஹுத்வாதிஷ் சைத்தான் சைத்தானுடைய அடிச்சுவலை நீ பின்பற்றி விடாது அல்லாஹ்வுடைய பாதையில் நீ செல்வாய் என்று சொன்ன சைதா பின்னாடி வருவான் உன்னுடைய நன்மையான செயலை கெடுப்பதற்கு வருவான் அவன் பின்னாடி போயிடாதே அல்லாஹுடைய உபதேசம் ஆக கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த உலகத்தில் நாம் இஸ்லாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக வாழ்வது பெரிய விஷயம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த இஸ்லாம் இந்த மார்க்கம் நமக்கு என்ன சொல்கின்றது எப்படி வாழ சொல்கின்றது எதையெல்லாம் செய்ய சொல்கின்றது நம்முடைய தூதர் நபிகள் நாயகன் சொல்லாஹு வசல்லம் அவர்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் எதையெல்லாம் நமக்கு பாடமாக வழங்கினார்கள் என்பதை முழுமையாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அறிந்து கொள்வது மட்டுமல்ல அதை நாம் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் நாம் கடைபிடித்து மற்றவர்களுக்கு நாம் கடைபிடிக்க சொல்ல வேண்டும் அவர்கள் நம்முடைய வாழ்வில் நாம் செய்யக்கூடிய செயல்களை பார்த்து அவர்களும் இந்த துனியாவிலே இதை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி வைப்பானாக என்று கூறி கொடுத்துக் கொள்கிறேன் அஸ்லாம் வலைக்கும் ரஹமத்துல்லா இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்